உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் வேடசந்தூர் தாலுகாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் ஆய்வு. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் புதன்கிழமை வேடசந்தூர் தாலுகாவில் உள்ள பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது கானாப்பாடியில் கதிரேசன் என்பவர் சாகுபடி செய்துள்ள டிராகன் ஃப்ரூட் தோட்டத்தில் ஆய்வு செய்து சாகுபடி விவரங்கள் குறித்து கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து வேலாயுதம் பாளையத்தில் உள்ள அரசு துணை சுகாதார நிலையம், வீடுகள் பழுதுபார்க்கும் பணிகள் மற்றும் 10,000 லிட்டர் கொள்ளளவு உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, ரேஷன் கடையில் வழங்கப்படும் பொருட்களின் தரம் குறித்து ஆய்வு செய்தார். தொடர்ந்து வடமதுரை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கட்டப்படும் பள்ளி கட்டிடத்தை ஆய்வு செய்தார். அதனை அடுத்து வடமதுரை ஆரம்ப சுகாதார நிலையத்தை ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது பல்வேறு துறை அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர்.
மாடெல்லாம் வச்சிருக்கீங்களா?
இருக்கு சார், ரெண்டு மாடு இருக்கு சார்.
எவ்வளவு செலவாகும் ஒரு ஹெக்டேருக்கு உங்களுக்கு? எவ்வளவு செலவு?
ஒரு ஹெக்டேருக்கு 17 லட்சம் ரூபா வந்துருக்கு சார்.
ஒரு ஹெக்டேருக்கா 17 லட்சமா? அந்த அளவுக்கு. ஓகே, அதை ஒடிச்சு விட்டுட்டு இந்த இது அப்படியே பழமாயிடும். இது வேஸ்ட் தான், இது பூ வேஸ்ட் தான்.
பூ வேஸ்ட் சார்.
இதுக்கப்புறம் வருங்களா அந்த மாதிரி?
ஆமாம், இது மாதிரி வந்துடும் சார். இப்போ அந்த பக்கம் தான் அது மாதிரி இருக்கு பாருங்க.
ஆ
அதுலேயே கொஞ்சம்
போறீங்க பாப்போம். நீங்க உங்க ஆசையை இல்ல இல்ல நீங்க போறீங்க ஐயா, நீங்க தான் இது பண்றீங்க.
முதல்ல நீங்களே விடுங்க சார்.
நமக்கு இந்த
அவ்வளோதான் சார்.
இதுதான் இந்த இதோட
சார். ஆமாம் சார்.
இது அப்ப அந்த அப்படியே ட்ரை ஆயிடுது.
ஆமாம், அது ட்ரை ஆயிடும் சார். இது அப்படியே நம்ம உரிச்சோம்னா பழம் வந்துடும்.
ஓகே, இது பழம் ஆயிடுச்சுங்களா? இப்ப காயா இருக்குங்களா?
பழம் ஆயிடுச்சு, பழம் ஆயிடுச்சு, பழம் சாப்பிடலாம் சார்.
ஓகே, இல்ல இல்ல ஜஸ்ட் கேட்கறதுக்காக இது பண்ண.
பழம் தான்.
11 லட்சத்துலேயே நிற்கிது சார்.
சரி, அதுக்கு மேல நம்ம ரொம்ப இது பண்ண நம்ம சொல்லலாம்.
ஆமாம்.
அந்த அளவுக்கு
ஆசைப்படு வீட்டில் இருக்கும் குழந்தை அழுதுட்டு தான் இருக்கும், ஒன்றும் பயப்பட வேணாம். சரிப்பா சரிப்பா, அவ்வளோதாம்மா அவ்வளோதாம்மா அவ்வளோதான் அவ்வளோதான்ப்பா.
வெளியில சொல்லிட்டு இந்த மூணு கண்ணாடியும்
இது
நம்மளே ஆக்சுவலா இதுக்கெல்லாம் இவங்க கண்ணாடியே வைக்க கூடாது.
கண்ணாடி அதான் கல்லை விட்டு எரிஞ்சிருவாங்க. வேற ஏதோ பிளேவுட்.
நீங்க ஸ்டீலே கொடுத்துருங்க. இந்த இது பண்ண கூடாது.
பண்ணிட்டேங்க.
ஆள் இல்லையா?
இல்லை, உங்கள் கேமரா அட்வான்ஸாக இருக்குமே.
இல்லை, உங்கள் மொபைல் தெரியும் அதுக்கு.
ஃப்ளோர் இல்ல, மேல பண்ணிட்டாங்க இல்லையா?
போன கையெல்லாம் மாற்றிட்டாங்க
Sir, video sir, video sir.
ரீப்பர்லாம் பழைய இதெல்லாம் அப்படியே தான் வச்சிருக்காங்க.
நல்லா இருக்குது, அப்படியே வச்சுருக்காங்க சார். மோசமான மட்டும் இருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் இது மட்டும் வேணாம்.
என்ன பண்றாங்க? பாருங்க, அப்புறம் நல்லா இந்த டைம்ல நீங்க வீடு கட்டினீங்கன்னா தான் உண்டு. இன்னும் பசங்க பிளஸ் பண்ணா வீடு கட்ட முடியும். அப்புறம் செலவு அதிகமாகிட்டே இருக்கும். கட்டுங்க, கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு கொஞ்சம் பேஸ்மெண்ட் போடுங்க. பேஸ்மெண்ட் போட்டீங்கன்னா ஒரு பில்லு கொடுத்துருக்கோம்.
கொஞ்சம் முன்னாடி.
ஓகே, கட்டி முடிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாயிடும். 1400 நல்ல எவ்வளோ பர்சன்டேஜ் ரிசல்ட்டு?
என்ன ஊருக்காம இருக்கும் வந்து
10th, sorry 10th 11th 12th மூணுலேயுமே 27 27 27.
இருங்க இருங்க, அடிச்சுடாங்க.
4 பேர் டாக்டர்.
ஒரு பக்கம் நின்று
கனவுல வந்து கரூர் மெடிக்கல் காலேஜில் படிக்கிறாங்க
சரி, இங்கே இதில் கொடுத்துருங்க.
நல்லா ஃபுல் வீடியோ எடுத்துக்கிறேன்.
சார். இப்போ முடிச்சுட்டு
அது எடுத்துக்கணும். இது வரும்போது எடுத்தது சொல்கிறேன்.
அப்புறம்
வந்த உடனே போய்கிட்டு
ம் ம் ரைட், அப்படியே பார்க்குற மாதிரி.
31st retire sir.
இங்கே காமிக்கிறாரு.
நல்லா பண்ணுங்க இருக்கிற வரைக்கும்.
ஒரு தடவை பார்த்தேன் சார். மறுபடியும் திருப்பி half an hour கழிச்சு பார்க்க சொன்னாங்க.
சரி சரி.
ஒருத்தர் நைட் ஒருத்தர். இன்னைக்கு ட்ரைனிங் போயிருக்காங்க 3 பேர்.
எங்க?
திண்டுக்கல் ஜிஹெச்.
சரி, ஓகே. எத்தனை நாள் ஆகுமா? ஒரு மாதம் ஆகுமா? ஒரு மாசமா? இங்கே உரம் இருக்குங்களா? பார்த்தாங்களா?
அங்கிட்டு போயிடலாமா?
மட்டும் ஒரு மாஸ் கிளீனிங் மட்டும் ஒரு இது பண்ணிடுங்க. முடிஞ்சுங்களா? இல்லைம்மா, உங்களுக்கு அந்த ஏஎக்ஸ் காப்பியே வந்திருக்கும் இல்லையா?
இல்லைங்க சார், இனிமேல் தான் வரும். இதெல்லாம் கொடுத்து டிபிஆர் தயார் பண்ணுறதுக்கு கொடுக்கலைங்க சார்.
இல்லை, இது ஏற்கனவே வந்துருச்சுங்க. ஆ. உங்களுக்கு வரல. நான் கூப்பிடுறதுக்கு.